வணக்கம், இது Kadaikalam. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக அறிவுச்சுடர் ஏந்தி போராடிய ஓர் விடிவெள்ளியின் சரித்திரம், பாகம் 7, ஆலய நுழைவு போராட்டம். 1927 மார்ச் 19, பம்பாய் கொலபா மாவட்டத்தின் மகத் கிராமத்தில் அன்று எங்கு திரும்பினாலும் முண்டாசு தலைகள். மகாராஷ்டிரம் முழுவதும் இருந்து வந்து குவிந்திருந்தனர் மக்கள். உள்ளூர் காவல் தெய்வமான வீரேஸ்வரர் போரில் போடப்பட்ட மாநாட்டு பந்தலில் குத்துக்காலிட்டு அமர்ந்தபடி புதிய வரலாற்று எழுதப்பட போகும் அந்த நொடிக்காக காத்திருந்தனர் அவர்கள். அங்கு கூடியதற்கான காரணம் சௌதாகர் குளம். மகர்களான தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டும் அந்த குளத்தில் குளிக்கவோ குடிக்கவோ தண்ணீர் மறுக்கப்பட்டிருந்தது. ஆகாயத்தையோ காற்றையோ அளக்க தெரியாத மூடர்களிடம் தண்ணீர் மட்டும் வசமாக மாட்டிக்கொண்டது. அந்த பகுதியில் வேறு எங்கும் போதிய தண்ணீர் வசதி இல்லாத காரணத்தால் தாழ்த்தப்பட்ட மக்கள் பெரும் அவதிக்கு ஆளாயினர். பம்பாய் மாநகராட்சிக்கு கோரிக்கை வைக்க மகர்களுக்கு அந்த குளத்தில் தண்ணீர் எடுக்க உரிமை உண்டு என உத்தரவு வந்தது. ஆனாலும் பிராமணர்களும் இதர உயர் சாதியினரும் சேர்ந்து மகர்களை அங்கே நீரெடுக்க விடாமல் அனுமதி மறுத்த தகவல் அம்பேத்கரின் கவனத்திற்கு வந்தது. கேரளத்தின் வைக்கத்தில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கோயில் வீதியில் நடந்து செல்ல அனுமதி மறுக்கப்பட்ட போது எப்படி போராட்டத்திற்கு வெற்றி வாகை சூடினார்களோ அதேபோல் அம்பேத்கர் அவர்கள் மகத்தின் பிரம்மாண்டமான மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்ய உத்தரவிட்டார். சுதேந்திரநாத், சுபேதர் சபாக்கர், ஆனந்த்ராவ் சித்ரே ஆகியோர் மகாராஷ்டிராவின் கிராமங்களுக்கு நேரில் சென்று மாநாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர். அதன் விளைவுதான் அன்று வீரேஸ்வரர் பந்தலில் கூடியிருந்த முண்டாசுகள். அம்பேத்கர் மேடையில் ஒளிவாங்கியின் முன் வந்து நின்றார். சில ரொட்டி துண்டுகளுக்காக மனித உரிமையை விற்பது மானங்கெட்டத்தனம். வழக்கம் போல அவரது சுளீர் சாட்டையடி பேச்சு மக்களை உணர்ச்சி அலைகளின் மீது ஓடமாக தத்தளிக்க வைத்தது. எந்த குளத்தில் நமக்கு நீர் மறுக்கப்பட்டதோ அந்த குளத்தை நோக்கி நடப்போம் என உத்தரவிட்டார். அடுத்த நொடி சௌதாகர் குளம் நோக்கி பெரும் ஜனத்திரள் புதிய சரித்திரத்தை தங்களது பாதங்களில் புழுதியில் எழுதியபடி நடந்து வந்தது. குளத்தின் நான்கு புறங்களையும் சுற்றி வளைத்து நின்றனர். எந்த குளத்தில் நீர் எடுக்கக்கூடாது என மனிதர்கள் ஒதுக்கினார்களோ அந்த குளம் அவர்களின் முகங்களை வாஞ்சியுடன் பிரதிபலித்தது. முதல் ஆளாக அம்பேத்கர் ஒரு கை நீரள்ளி பருகினார். பின் அனைவரும் இறங்க குளம் கொண்டாட்ட களமாகியது. மீண்டும் அனைவரும் மாநாட்டு பந்தலுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். திடீரென எங்கிருந்தோ வந்த உயர்சாதி கும்பல் கையில் தடிகளுடன் கூட்டத்தில் ஒரு பகுதியினரை கடுமையாக தாக்கத் துவங்கியது. ஒட்டுமொத்த கூட்டமும் வீரேஸ்வரர் கோயிலுக்குள்ளும் இன்னும் பிற கோயிலுக்குள்ளும் நுழையப் போவதாக யாரோ கிளப்பிவிட்ட வதந்திதான் அவர்களது கோபத்திற்கான வன்முறைக்கான காரணம்.
மாநாட்டு பந்தலில் இருந்த அம்பேத்கரிடம் அடிப்பட்டவர்கள் வந்து கதறியழ அனைவரும் கொதித்து எழுந்தனர். ஆனால் வன்முறை ஒரு காலம் நம் பிரச்சனைக்கு தீர்வாகாது, அதை திசை திருப்பிவிடும் என எல்லோரையும் அகிம்சை வழியில் நடக்குமாறு வலியுறுத்தினார் அம்பேத்கர். பிரச்சனை இதோடு முடியவில்லை. போராட்டத்தால் ஏற்பட்ட தீட்டை கழிக்க உயர் சாதியினர் 108 குடங்களுடன் மாட்டு சாணம், கோமியம் ஆகியவற்றை குளத்தில் கொட்டி நீரை மீண்டும் ஒருமுறை தங்களது அறிவீனத்தால் களங்கப்படுத்தினார். செய்தி கேள்விப்பட்ட அம்பேத்கரின் மனம் வேதனைக்கு உள்ளானது. இப்படி சிக்கின நூல் காண்டாக அறிவீனத்தில் மாட்டிக்கொண்ட இருக்கும் மக்களை எப்படி விடுவிப்பது என்று யோசித்தார். அப்போது அவருக்கு விடையாக தெரிந்தது மனு. மனு சாஸ்திரத்தில்தான் மனிதர்களை மனிதர்கள் வெறுக்கும் இந்த அவலம் இந்தியாவில் காலங்காலமாக தொடர்கிறது. ஆகவே மனிதர்கள் வெறும் நிழல்தான், மனுதான் நம் மூல எதிரி எனும் முடிவுக்கு வந்தார். விளைவு, 1927 டிசம்பர் 23ஆம் நாள் மீண்டும் மகத்தில் கூடியது மகர்களுக்கான மாநாடு. தொண்டர்கள் அதே உற்சாகத்துடன் கூடினர். காந்தியின் புகைப்படத்தை மையமாக கொண்டு அலங்கரிக்கப்பட்ட அந்த மாநாட்டு மேடையில் பிராமணர் உட்பட பல்வேறு சாதிகளை சேர்ந்தவர்கள் முன்னிலையில் அம்பேத்கர் மனு தர்ம சாஸ்திரத்தை தீ வைத்து கொளுத்தி தீண்டாமைக்கு எதிரான யுத்தத்தை துவங்கினார். மகத்தான இந்த மகத் போராட்டத்திற்கு பின் அம்பேத்கரின் புகழ் இந்தியா முழுவதும் பரவியது. வன்முறை இல்லாமல் அதே சமயம் உறுதிப்பாட்டுடன் தனது எதிர்ப்பினை தெரிவித்து சனாதனங்களுக்கு முடிவுரை எழுதும் அம்பேத்கரின் அணுகுமுறை இந்தியாவின் இதர தலைவர்களிடத்தும் தாழ்த்தப்பட்ட மக்களிடத்தும் பெரும் நன்மதிப்பை உருவாக்கி தந்தது. 1930 அன்றைய இந்தியாவின் காந்தியின் அடுத்த உத்தரவுக்காக கொதித்தெழுந்திருந்த நேரம். உப்பு சத்தியாகிரகத்தின் பொருட்டு அவர் தண்டி யாத்திரை துவங்குவதற்கு சரியாக 10 நாட்களுக்கு முன் அம்பேத்கர் தனது அடுத்த போராட்டத்திற்காக நாசிக் நகருக்கு புறப்பட்டார். காரணம், அங்கே இருந்த ராமர் கோயில். அப்போதிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் சட்டமாக உத்தரவு பிறப்பித்த பிறகும் தாழ்த்தப்பட்டவர்களை கோயிலுக்குள் அனுமதிக்க நிர்வாகத்தினர் மறுத்து வந்தனர். இதற்கு தீர்ப்பு எழுதும் நேரத்திற்கு காத்திருந்த குழு ஒன்றுக்கு எதிராகவே அந்த கோயில் திருவிழாவும் நெருங்கி வந்தது. தேர் திருவிழா ஏப்ரல் 9. அதற்கு இன்னும் சரியாக ஒரு மாத காலம் அவகாசம் இருக்கும் சூழலில் மார்ச் 3ஆம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று 8000 பேருடன் நாசிக்கில் அம்பேத்கர் தலைமையில் கூடினார்கள். நான்கு நான்கு பேர்களாக அவர்கள் வரிசையில் நிறுத்தப்பட்டனர். நாசிக்கில் அந்த ஊர்வலம் அமைதியாக இராணுவ ஒழுங்குடன் கோயிலை நோக்கி புறப்பட்டது. தகவல் அறிந்து கோயிலின் 4 கதவுகளும் அவசரமாக அடைக்கப்பட்டன. பாகம் 7 முடிவுற்றது. மீதம் இருக்கும் பாகங்களை அறிய இந்த சேனலை தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.